இந்த போய் பிடிப்பா.
வேலக்குடி முல்லையனார் முன்னாள் அமைச்சர் வ. சத்தியமூர்த்தி அவருடைய காளைகள்.
ஐயோ வண்டி வரிசையில் கீழே கொடுத்துட்டு போனீங்க என்னையா?
நம்பர் ஒன்பது
சுப்பிரமணிய கொடுங்க. சுப்பிரமணிய இந்த மஞ்சளை மஞ்சளை வந்து பெரிய மாட்டு மஞ்சளை பெரிய
ராமலிங்கம் நினைவாக முனிசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்திகுளம் ஓ லட்சுமி நாராயணபுரம். நம்பர் பதினொன்னு மேகலிங்கம் நினைவாக கருப்பசாமி மேல
கயத்தை முன்னாடி கயத்தை முன்னாடி கயத்தை முன்னாடி.
மனோகரன் இங்க வரலையா? ஒண்ணும் இல்லை, வாங்க வாங்க. வண்டியில அதிகமா ஆள் ஏறாதீங்க, பின்னாடி இருக்காது அதிகமா யாரும் ஏத்தாதீங்க. எப்ப சொத்தை பார்த்தாலும் ஏற்றாப்பா வண்டி வண்டி இழுக்காது. நமக்கு ஆசையா தான் இருக்கு, இழுக்காதுப்பா. புரிஞ்சுக்கோ, சொன்னா புரிஞ்சுக்கோ. முனிப்பா தள்ளி போப்பா, முனிப்பா. நடக்கவிருக்கின்றான் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் வீர சக்கரதேவி துணை ராஜ கம்பளத்தாரின் சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெறவிருக்கின்றார்.
போட்டு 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 போட்டு. கொஞ்சம் இதில் ஓட்டிக்கங்க சசிம்னா, இதில் கொஞ்சம் ஓட்டிக்கிட்டாங்கன்ற வீதியில் உள்ள பையன் பிடிச்சிடும்.
ஆளுக்கு ஒருத்திக்கு நீங்க, நான் சாயல்குடி பார்த்து போறேன். ஆளுக்கு ஒருத்திக்கு போ, நான் சாயல்குடி பார்த்து போறேன். நீங்க கோயிலாங்கள பாதி போயிருங்க.
ஆமாம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் ராஜ சம்பளத்தாரி சுற்று வட்டார ராஜ சம்பளத்தார்.
ஆ ஆ போட்ட போட்ட போட்ட
ஓட்டாளிகள் கவனத்திற்கு இடது பக்கம் இடது பக்கம் திருமண இடது பக்கம் திருமண முதலாவதாக சூரிய பிரகாஷ்
போட்டேன்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சத்தமால் குணம் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டேன்.
அப்படி நார்மலா போனா ஓட்டாளியர் கவனத்தில் வளைய பஸ்ஸுக்கு பஸ்
ஃபுல்லாக ரைட்டில் வச்சுரியா?
வரவழைக்கிற வண்டி ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம்
போட்டு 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 போட்டேன் போட்டேன்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால் புறமா வந்திருக்கிறது திருமணம் வந்திருக்கிறதா
ஃபுல்லாக ரைட்டில் வச்சுக்க, ரைட்டில் வை, ஃபுல்லாக ஃபுல்லாக ரைட்டில் வை.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
போட்டு போட்டு போட்டு. அது கேப்பில் வைங்க, கேப்பில் வை.
நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகள் ஏழு வண்டிகள் ஏழு வண்டிகள்.
போட்டு அந்த கேப்பில் வை.
முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா?
அப்படி ஓட்டிக்க.
காளியம்மாள் கலிங்கப்பட்டி எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம். இரண்டாவதாக சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூர். மூன்றாவதாக
போட்டு போட்டு.
மூன்றாவதாக நல்லம்மா நினைவாக நல்லத்தவர் கே வேப்பங்குளம் அதிகரை வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கோலாக்கால். மூன்று மாவட்டம் இணைந்த வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆவாங்க. அட்வான்ஸ் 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 வீடியோ வண்டி தம்பி கீழே கீழே இறக்கி வைக்காதீங்க, மாடு தெரியல. வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆக சொல்றேன், வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆக சொல்றேன்.
காலத்துக்கு நாட்டி வச்சுக்கோங்க, காலத்துக்கு நாட்டி வைங்க. கிராஸு காலத்துக்கு நாட்டி. ஆ டடா டடா
முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். காளியம்மாள் கலிங்கப்பட்டி எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூர், நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை தாயிர் ஹுசேன் பூலாங்கால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக.
நடந்து கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டம் ராஜ கம்பளத்தாரின் வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஏழு வண்டிகள் ஏழு வண்டிகள் ஏழு வண்டிகள். முதல் நாற்பதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுகவர் கே வேப்பங்குளம், அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை, சாகிர் ஹுசேன் கூழாங்கால் மூன்று மாவட்டம் இணைந்து. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் காளியம்மாள் கலிங்கப்பட்டி எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி குலசீலர் கோடலம், பக்கவாட்டில் எம் எஸ் கமலா சக்கமால்புரம் தூத்துக்குடி மாவட்டம், அழகு சின்ன மாங்குளம் மதுரை மாவட்டம் இணைந்த பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா பால்பாண்டி கம்பத்துப்பட்டியார். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு வண்டி பந்தயம் ஓரமா ஓரமா வாங்க ஓரமா வாங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் நாற்பதாக நல்லம்மா நினைவாக நல்லத்தவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால் மூன்று மாவட்டம் இணைந்து வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சுற்று வட்டார ராஜ சம்பளத்தார் சமுதாயத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி குலசீலர் கூடலூரா, காளியம்மாள் கலிங்கப்பட்டி எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் ரமணியா புறமா, எம் எஸ் கமலா சக்கமால் புறமா.
இல்லை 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 கொஞ்சம்
கடுமையான ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா ராம்நாத் என்ற நினைவாக வரதராஜ் கொக்கரசங்கோட்டை மணிகளா வைப்பாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இப்ப ராஜா தான் ஓட்டுறேன். உனக்கு
மொத்தம் ஓட்டு கொஞ்சம் ஓட்டிக்க.
முதலாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் அதிகரை வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது காளியம்மாள் கலிங்கப்பட்டி எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், எம் எஸ் கமலா சக்கமால்புரம். கடுமையான போராட்டம். ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பாரா வரதன் கொக்கரசன் கோட்டையா.
என்ன?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லமா நினைவாக நல்லத்தேவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
ஆ, ஏன் அங்கிட்டு போறியா? வச்சு வண்டிக்குள்ள அமுக்கி விடு, அமுக்கி விடு.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது காளியம்மாள் கலிங்கப்பட்டி எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாங்குளம் சர்மா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டி குணசீலன் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்து பட்டி குமார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது எம் எல் சமலா ஜக்கம்மாள்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி அழகு சின்னமாங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஆர்டிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ராம்நாய்க்கு நினைவாக மணிக்கலா வைப்போரால் வரதன் வரதராஜன் கொக்கரசன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. ஆறு வண்டிகள் தனியாக. ஏழாவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலி பட்டி மனையானை முருகன்.
ஆ, போட்டிருமா? போட்டிருவோம்.
பூரா யாரும் வருஷம் கட்டல, வருஷம் கட்டவே இல்லை, வருஷம் கட்டவே இல்லை. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
இல்லை, இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான் மொத்தம்
முதலாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை நல்லம்மாள் நினைவாக நல்லத்தேவர் கே வேப்பங்குளம் ஜாகிர் ஹுசேன் புல்லாந்தாள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணத்தில கூடலூரா எம் எஸ் கமலா சக்கமா புறமா மணிக்கலா வைப்பாரா காளியம்மாள் கலிங்கப்பட்டி எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரமா.
காலையிலே போட்டேன் கட்டிங்க சடக்குன்னு அடைச்சது.
முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முனியப்பா நேரம் போயிருந்தேன் இருக்கிறாத. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் ராஜ கம்பளத்தான சமுதாய மக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக நல்லமாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குள்ளா அதிகாரி வேங்கை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால்.
நிப்பாட்டு நிப்பாட்டுறேன். டேய், அப்படியே வச்சுக்க,
இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, மூன்றாவதாக வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க மாப்பிள, மாப்பிள வர சொல்லியா மாப்பிள, மாப்பிள குமார் அண்ணே மனோரன் வர சொல்லுவேன்.
அப்படியே போ. போட்டேன் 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 போட்டு ஓட்டிக்க.
ஐயா வீடியோக்கார வாங்கய்யா. கடுமையான போராட்டமே. ஓட்டுன்னு இதாயா ஓட்டு, ரெக்கையை கட்டி பறக்குதியா மாடு. பின்னாடி யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவில்லையா. உழைப்பு உழைப்பு உழைப்பு. பரவர் கரிசல் குளம் கருப்பு துறையா வைப்பார் ராஜாவா? பரவர் கரிசல் குளம் கருப்பு துறையா வைப்பார் ராஜாவா? கடுமையான போராட்டம். மாப்பிள குமாரு சங்கரு ரெண்டு பேரும் முன்ன வந்திருக்க. அந்த மாடு இந்த மாட்டை முடிச்சா தான் வரும்.
ஒரு என்ன பேசுறாப்புல நிப்பாட்டிடுவான். அடுத்து நம்ம பேசணும்.
அந்த மூணாவது மாடு பின்னாடி வர பைக் யாரு? மூணாவது மாடு பின்னாடி வர பைக்கு நிப்பாட்டி இருங்க, வராதியா. முதலாவதா முதலிடத்தை பிடிப்பதற்கு நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் பூலாங்காலா ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதர் கொக்கரசன் கோட்டையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்யா. ஆர்ஜிஆர் சித்திரம் குடியா. அது யார் பைக்கு? பைக் யார் வர்றது? ரெண்டாவது மாடு பின்னாடி பைக் நிப்பாட்டியா.
பைபாஸ் மாடு இனிமே ஒன்ல வரும்.
மொட்டை துண்டு.
அப்ப அப்ப இனிமே தான் இருக்கு சவாரி.
ஆ
இனிமே தான் இருக்கு சவாரி.
முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை.
லைட்டாக கொஞ்சம் ரைட்டில் வச்சுக்க,
இரண்டாவதாக நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பம் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால்.
லைட்டாக கொஞ்சம் ரைட்டில் வச்சுக்க,
மூன்றாவதாக ஆர்சிஆர் சித்திரங்குடி நடந்து கொண்டிருக்கின்றார்.
அப்படியே ரைட்டில் ஓரம் கட்டுறேன். மூணாம் மாட்டை காமிச்சு வந்துடும்.
நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர். இருக்கிற இடம் போதாதா? நீ வேறையா நீ வேறையா?
ஓரம் கட்டிக்க, ஓரம் கட்டிக்க,
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமைக்கு தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார்.
ஓரம் கட்டிக்க,
ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா.
லெஃப்ட் வை.
இரண்டாவதாக ராமநாதபுரம் சிவகங்கை விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை.
ம் இன்னும் கொஞ்சம் ரைட்டில் வை, அந்த சைடு வை. அங்கே பின்னாடி ஒரு நாலாவது மாடு வருது, அதையும் காமிச்சிடும்.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு
கொஞ்சம் லெஃப்ட் வச்சுக்க, லெஃப்ட் வச்சுக்க, லெஃப்ட் வச்சுக்க.
தற்சமயம் நான்காவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி.
போட்டோம். பிள்ளை மாடு வருது. அப்படியே அப்படியே அப்படியே. ஆ போட்டோம் போட்டோம்.
நடந்து கொண்டிருக்கின்றார். சமுதாய மக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாயக்கர் நினைவாக வைப்பார் பரதன். ரெண்டு பின்னாடி வண்டி ஜாயிண்ட்டுக்கு வந்தா யாரும் இறங்கக்கூடாது. ஜாயிண்ட்டுக்கு வந்தா யாரும் இறங்கக்கூடாது. மாட்டை கடத்திக்கு ஜாயிண்ட்டுக்கு வந்தா சேட்டா போட்டு வந்தா மாட்டை யாரும் இறங்கக்கூடாது. ஓட்டாளி உள்ள ஓட்டாளி. முதலாவதாக ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் பரதன் பொங்கரசன் கோட்டை. இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் அசைகரை வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் போலாங்காய். மூன்றாவதாக ஆசியார் சித்திரங்குடி. நான்காவதாக கலிங்கப்பட்டி எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். ரோட்ல நிற்கிற பார்வையாளர் ஓரம் இருக்கு. கணேசா கொஞ்சம் ஓரம் இருக்கிறான். கண்ணாடி ஓட்ட கணேசா. ராஜாவா
போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டுன இதாயா ஓட்டு, யாரும் வரிசையா ஓட்டல. முதலாவதாக மீண்டும் முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிகலா வைப்பார். வரதன் கொக்கரசன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் அதிகார வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் பூலாங்கால் போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. ஓட்டாளி முத்துல அப்படி ரோட்ல அப்படி என்ன அர்த்தம்? இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் மறவர் கொக்கரசன் கோட்டை முதலாவதாக. இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் அதிகார வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால்.
என்ன சொல்லலாம்?
இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
இந்தா குமராபுரம்
ஏப்பா முனியப்பா, ரெண்டு வேகத்தோட இருக்கப்பா.
பெண்ணாளி தான். ஆ பெண்ணாளி தான் இப்போ ஓடிக்கிட்டேன்.
முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கு என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா.
மூணாவது வந்துக்கிட்டு மூணாவது வருது. முன்னாடி வைப்பார், ரெண்டாவது அந்த கரசல்குள்ள ஒரு மாடும் இதுதான். அதே வேங்கை சைடு அந்த பிள்ளை மாடு,
ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா.
அதுவும் மூணாவது பிஆர் செம்போத்தியும் கண்டோம். ஆ ஆ செம்போத்தியும் கண்டோம்.
இரண்டாவதாக ராமநாதபுரம் சிவகங்கை விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா.
அது கேப்பு முன்னாடி ஒன்று ரெண்டு தனி.
நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர்க்கு போடுவா போடுவா.
ஆமாம் ஆமாம்.
நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர்க்கு வேப்பங்குளம்
அதில் ரெண்டு தான் இருக்குது. செம்போத்தி தான் இருக்குது. மற்றபடி எல்லாம் போட்டாங்க. சரி, நான் கூப்பிட்றேன். அவுக்க போகிறேன், அவுக்க போகிறேன், கூப்பிட்றேன்.
வருகின்ற சாரதி மறவன் கருத்தன்குளம் கருப்புத்துறை. நடைபெறும் ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் திருமணியா, வலது பக்கம் நடந்து கொண்டிருக்கிறான்.
பையன் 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 பையன்
இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவை
போட்டு போட்டு போட்டு
தமிழ்நாட்டின் சார்பாக நடத்தப்படுகின்றார். நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார்.
போட்டு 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 கேப்ல போ. போயிரு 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 சும்மா கேப்ல.
போராட்டம்.
கொக்கரசன் கோட்டை, கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக நல்லமா நினைவாக நல்லவர்கள் வேப்பங்குளம் அதிகாரை வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கோலாங்கால்.
கேப்பு கிடைச்சா ஓரம் கட்டு. இதில் இந்த டாடா ஏஸ் பின்னாடி ஓரம் கட்டி அதான் அப்படியே பின்னாடி போகிற மாதிரி பார்த்துக்க.
இரண்டு வண்டிகள்
ஓரம் கட்டி அப்படியே ரெடியாரு. இல்லை, ரைட்டில் பின்ன பின்னாடி போனோம். போட்டு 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 டக்குன்னு லெஃப்ட் ஏற்று, லெஃப்ட் ஏற்று. ஆ, பின்னாடி இப்படி போ. ஐயா போடு.
முதலாவதாக ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை முதலாவதாக. இரண்டாவதாக நல்லம்மா நினைவாக நல்லவர் கே வேப்பங்குளம் அதிகாரை வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கோலாங்கால். இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
போட்டேன். க்ளோஸாக வை, க்ளோஸாக வை, க்ளோஸாக போட்டேன். ஆ, அப்படி போட்டேன்.
நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக
ஓகே, அப்படியே திருப்ப. டூ லேட். போட்டு போட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்றாவதாக ஆர்கேஆர் சித்திரங்குடி மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது.
ஓகே,
நான்காவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி மூன்றாவதாக வெற்றி பெற்றது ஆர்கேஆர் சித்திரங்குடி.
ஆ ஓகே, நிப்பாட்டிக்க.
நான்காவதாக வெற்றி பெற்றது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி.
ஆ, என்னண்ணே?